அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த நாட்டுக்கு சட்டம் தந்த,
இந்த நாட்டுக்கு சட்டம் தந்த
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
பெருந்தலைவர் காமராஜருக்கு,
பெருந்தலைவர் காமராஜருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச தந்தை சிவராஜுக்கு, அன்னை மீனாம்பாளுக்கு,
எம் சி ராஜாவுக்கு,
எம் சி ராஜாவுக்கு,
பள்ளி கொண்டா கிருஷ்ணசாமிக்கு,
பள்ளி கொண்டா கிருஷ்ணசாமிக்கு,
ஐயன் காளிக்கு,
ஐயன் காளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மதுவை ஒழிப்போம், மானுடம் காப்போம், மதுவை ஒழிப்போம், மானுடம் காப்போம், மதுவை ஒழிப்போம், மானுடம் காப்போம், மாநாட்டை வெற்றி பெற செய்வோம்,
மதுவை ஒழிப்போம், மானுடம் காப்போம். மதுவை ஒழிப்போம், மானுடம் காப்போம். மதுவை ஒழிப்போம், மானுடம் காப்போம். மாநாட்டை வெற்றி பெற செய்வோம்.
மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை, மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை,
மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை
எழுச்சி தமிழர் திருமாவளவன்,
எழுச்சி தமிழர் திருமாவளவன்,
எழுச்சி தமிழர் திருமாவளவன்,
எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் தலைமையிலே
அவர்கள் தலைமையிலே, மது ஒழிப்பு மாநாட்டை,
மது ஒழிப்பு மாநாட்டை
வெற்றி பெற செய்திடுவோம்,
வெற்றி பெற செய்திடுவோம்.
மதுவை ஒழித்திடுவோம்,
மதுவை ஒழித்திடுவோம்,
மக்களை காத்திடுவோம்,
மக்களை காத்திடுவோம்,
மாணவர்களை பாதுகாத்திடுவோம்,
மாணவர்களை பாதுகாத்திடுவோம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
அந்த
யார் குள்ளமாக்கிறவரா அவனுக்கு என்ன கேட்டது? போருமா? அண்ணன்.